Wolverines Alaska, Canada, Russia, Siberia, Norway, Sweden, Finland போன்ற நாடுகளோட பனி பிரதேசங்கள், ஊசியிலை காடுகள், புதற்காடுகள், புல்வெளிகள், பாறை பகுதிகளில் காணப்படுது. மோஸ்ட்லி பழுப்பு கருப்பு கலந்த நிறத்தோட இருக்கிற இதுங்களில் சிலது வெள்ளி இல்லைனா மஞ்சள் நிறத்துலையும் இருக்கும். சின்ன கால்களும் வட்டமான தலையும் சின்ன கண்களும் குட்டியான வட்டமான காதுகளும் இருக்கு. இப்படி இதோட வெளி உறுப்புகள் எல்லாமே சின்னதாக இருக்கிறதால தான் பனி பிரதேசத்தில் தன்னோட உடல் சூட்டை தக்க வச்சுக்க இதால் முடியுது. இதோட பாதங்கள் அதிக முடிகளோட அகலமாகவும் இருக்கிறதால இது ஒரு ஸ்னோ ஷூ மாதிரி செயல்பட்டு அதோட எடையை ஒரு சமநிலையாக பேலன்ஸ் பண்ணுறதால ஆழமான பனியில் எந்த சிரமமும் இல்லாமல் இதால் நடக்க முடியும். விரல்களில் இருக்க கூர்மையான நகங்கள் வழுக்கிற பனிக்கட்டியில் சுலபமாக நடக்க பயன்படுது. இந்த ஸ்கில்ஸ்னால தான் அதிக பனியில் கூட இதால் மேக்சிமம் ஒரு மணி நேரத்துக்கு 48 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் ஓட முடியுது. இதோட முடிகளில் அதிகப்படியான எண்ணெய் இருக்கிறதால தண்ணியால் ஊடுருவ முடியாது. ஸோ எந்த ஒரு பனிக்காலத்துலேயும் உடம்பு கதகதப்பாக இருக்கும்.